Hello everyone, நான் உங்கள் Marudhu Pandiyan பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, துபாயில் வந்து டிரைவருக்கெலாம் எவ்வளோ சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு அதுக்கப்புறம் வந்து டிரைவர் எப்படி driving license எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எல்லாருக்கும் ஒரு ஆ ஆசை இருக்கும், துபாயில் போய்ட்டு நல்லா சம்பளம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை இருக்கும். ஆனால் இது எல்லாராலையும் முடியுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக முடியாது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ எல்லாருமே வந்து இன்ஜினியராகவோ அல்லது சூப்பர்வைசராகவோ வந்து துபாய்க்கு வந்தோடனே வந்து ஒரு ஜாப்பில் ஏறிட முடியாது. எல்லாருமே வரப்போ வந்து அடிமட்டத்துலேருந்து தான் மேலே போவாங்க. மேக்ஸிமம் வந்து சிக்ஸ்டிலேருந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் எல்லாமே ஹெல்ப்பராகவோ அல்லது கிளீனராகவோ வராங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் கண்டிப்பாக இருக்குது. ஹிந்தி தெரியாதுங்கிறதால ஹெல்ப்பராகவோ கிளீனராக தான் வர முடியும் வர்ற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் தான் லாங்குவேஜ் கற்றுக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போகிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இப்போ எல்லாராலையும் வந்து ஹை சேலரி வாங்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. இந்த லேபராகவோ ஹெல்ப்பராகவோ இருக்கிறப்ப வந்து லோ சேலரி தான் கிடைக்கும். ஸோ இந்த லோ சேலரிலேருந்து எப்படி ஹை சேலரிக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, துபாயில் வந்து driving license எடுக்கிறது மூலிமா லோ சேலரிலேருந்து ஹை சேலரிக்கு வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிரைவர் ஆகிறது மூலிமா ஒரு நல்ல சேலரி கிடைக்கும். ஸோ இப்போ டிரைவருக்கு வந்து எவ்வளோ சேலரி கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். டிரைவருக்கு வந்து துபாயில் வந்து ஐம்பதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கிடைக்கிது. இது வந்து ஒவ்வொரு கம்பெனியை பொறுத்து மாறுபடும். ஏன்னா ஒவ்வொரு கம்பெனிலையும் வந்து ஒரு ஒரு சில கம்பெனியில் வந்து ஃபிக்ஸடு சேலரியாக இருக்கும், இல்லை ஒரு சில கம்பெனியில் வந்து ஓவர் டைம் கிடைக்கும். ஸோ இதனால் வந்து ஒவ்வொரு கம்பெனிக்கும் வந்து மாறுபடும் சேலரி, எதையும் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஸோ எல்லா driver salary வந்து துபாயில் வந்து ஐம்பதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் driving license போகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ பார்க்க போகிறோம். அடுத்தது இப்போ நான் சொல்ல போகிறது வந்து காருக்கு எப்படி license எடுக்கிறது அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். முதல்ல வந்து நீங்கள் license எடுக்கிறதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு எமர்ஜென்சி ஐடி இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து பாஸ்போர்ட் காப்பி இருக்கணும், அப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருக்கணும். இது இருந்தாலும் நீங்கள் ஃபைல் ஓப்பன் பண்ணிடலாம். முதல்ல வந்து நீங்கள் ஒரு நல்ல driving ஸ்கூலாக செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு driving ஸ்கூலுக்கு போய்ட்டு இந்த டாக்குமெண்ட்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கட்ட சொல்லுவாங்க. அந்த அமௌண்ட் கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபைல் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஃபைல் ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. இதெல்லாம் இருந்தால் ஃபைல் ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ இது இந்த இதில் வந்து நீங்கள் வந்து driving ஓட்ட தெரியாது, இப்போ தான் புதுசாக கற்றுக்கிற அப்படின்னா நீங்கள் வந்து இதில் ரெண்டு ஸ்கீம் இருக்குது. ரெகுலர் ஸ்கீம் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து கான்ட்ராக்ட் ஸ்கீம், ரெண்டு ஸ்கீம் இருக்குது. உங்களுக்கு வண்டியே ஓட்ட தெரியாது அப்படின்னா நீங்கள் வந்து கான்ட்ராக்ட் எடுத்துக்கலாம். நீங்கள் நல்லா ஓட்டுவீங்க அப்படின்னா நீங்கள் ரெகுலர் எடுத்துக்கலாம். ரெகுலரில் எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் கம்மியான செலவில் வந்து driving license எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் கான்ட்ராக்ட் எடுத்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் வந்து கான்ட்ராக்டு பேமெண்ட் வந்து மாறுபடும். கான்ட்ராக்டில் வந்து ஃபிக்ஸ்டு பேமெண்ட் கட்டணும். அதுக்கப்புறம் வந்து ட்ரைனிங் நல்லா கொடுப்பாங்க, நல்லா ட்ரைனிங் கொடுத்து கற்றுக்கிட்டு வெளில வரலாம். ஸோ இந்த ஸ்கீம்லாம் இருக்குது. அடுத்தது வந்து காரில் வந்து ரெண்டு வகையான இது இருக்குது. ஆட்டோமேட்டிக் இருக்குது, மெனுவல்னு ரெண்டு இருக்குது. இப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு எந்த ஆட்டோமேட்டிக் காருக்கு வந்து license எடுக்கிறீங்களா இல்லை மெனுவல் காருக்கு license எடுக்கலாம்னு செலக்ட் பண்ணணும். நீங்கள் செலக்ட் பண்ண பிறகு உங்களுக்கு வந்து ஃபைல் வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஃபஸ்ட்டு ப்ராசஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஃபைல் ஓப்பன் கொடு ஃபைல் ஓப்பன் பண்ணி கொடுத்தா பிறகு உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு லெக்சர் கிளாஸ் லெக்சர் கிளாஸில் வேறு என்ன சொல்ல மாட்டாங்க. லெக்சர் கிளாஸில் வந்து துபாயோட சாலை விதிகள் சாலை விதிகளை எப்படி பின்பற்றணும், சாலை விதிகளை பின்பற்றலைன்னா எந்த மாதிரி வந்து ஃபைன்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் சொல்லுவாங்க. இதெல்லாம் லெக்சர் கிளாஸு ஒரு ரெண்டு நாள் அட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன் ஹவர் ஒன் ஹவர் ரெண்டு நாள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ லெக்சர் கிளாஸ் அட்டன் பண்ணி முடிஞ்ச உடனே அடுத்த கட்டமாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தியரி டெஸ்ட் அட்டன் பண்ணுறதுக்கு ட்ரைனிங் உங்களுக்கு கொடுப்பாங்க. தியரி டெஸ்ட் தியரி டெஸ்ட்டுக்கு வந்து ட்ரைனிங் வந்து அந்த ஸ்கூல்லேயே வந்து கம்ப்யூட்டரில் வந்து ட்ரைனிங் ட்ரைனிங் கொடுப்பாங்க. அப்படி உங்களுக்கு கம்ப்யூட்டரில் வந்து ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் கிடைக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து மொபைல்லேயே வந்து அந்த ஸ்கூலோட வெப்சைட்டில் வந்து ஓப்பன் பண்ணி அந்த அந்த தியரி டெஸ்ட்டுக்கான ட்ரைனிங் எடுத்துக்கலாம். இப்போ தியரி டெஸ்ட்டில் வந்து கொஷின் கேட்பாங்க. கொஷின் வந்து எந்தெந்த லாங்குவேஜ் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கொஷின் வந்து ஹிந்தியில் இருக்கும், இங்கிலீஷில் இருக்கும், உருதுல இருக்கும். இந்த மூணு லாங்குவேஜும் உங்களுக்கு தெரில அப்படின்னா நீங்கள் வந்து தமிழ்லேயும் ட்ரைனிங் எடுக்கலாம். தமிழில் வந்து ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு அதுக்கு தனியாக பேமெண்ட் பண்ணணும். அந்த பேமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் தமிழில் ட்ரைனிங் எடுத்துக்கலாம். இந்த தியரி டெஸ்ட்டுக்கான ட்ரைனிங் வந்து முதல்ல வந்து மோக் டெஸ்ட்னு ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. அந்த டெஸ்ட்டில் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தது உங்கள் உங்கள் அடுத்தது வந்து உங்களுக்கு தியரி டெஸ்ட் அப்ளை பண்ண சொல்லுவாங்க. அடுத்து வந்து நீங்கள் தியரி டெஸ்ட் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அதுவும் same mock test same process தான். அதில் நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க, தியரி டெஸ்ட் நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா அடுத்த கட்டம் வந்து உங்களுக்கு வந்து கார் உங்களுக்கு உங்களுக்குன்னு ஒரு தனி கார் கொடுத்துருவாங்க. அந்த காரில் வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்டர் கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து அடுத்து வந்து காருக்கு ட்ரைனிங் எடுக்க வேண்டியதுதான். அடுத்து காரில் வந்து இந்த இன்ஸ்ட்ரக்டர் வந்து சொல்லுவாங்க, காரில் வந்து எந்தெந்த பாகம் இருக்குது, அதெல்லாம் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி சொல்லித் தருவார். அதுக்கப்புறம் அந்த வண்டி எப்படி ஓட்டுறது எல்லாமே சொல்லித் தருவார். அப்புறம் துபாயில் ரூல்ஸு சொல்லித் தருவார், எல்லாத்தையும் சொல்லித் தருவார். நீங்கள் நல்லா ட்ரைனிங் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களை வந்து அசஸ்மெண்ட் டெஸ்ட் வந்து புக் பண்ண சொல்லுவார். ரோடு அசஸ்மெண்ட் டெஸ்ட்டுன்னு அதை புக் பண்ண சொல்லுவாங்க. அதை வந்து அந்த ஸ்கூலில் இருக்கிற இன் இன் இன்ஸ்ட்ரக்டரோட இன்சார்ஜு உங்கள் கூட வந்து காரில் வருவார். நீங்கள் அவங்க முன்னாடி வந்து ஓட்டி காட்டணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஓட்டி காட்டணும். நீங்கள் நல்லா ஓட்டி காட்டிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பாஸ் ஆகிடுவீங்க. ரொம்ப பெரிய டிஃபிகல்ட்லாம் கிடையாது, ஈஸியானது தான். வண்டி ஓட்ட தெரிஞ்சால் ஈஸியாக பாஸ் ஆயிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோடு அசஸ்மெண்ட் டெஸ்ட் நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா அடுத்தது வந்து உங்களுக்கு பார்க்கிங். பார்க்கிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. பார்க்கிங் வந்து ஐந்து வகையாக இருக்குது. என்னென்ன பார்க்கிங்னு போய் பார்ப்போம். பார்க்கிங்கில் முதல் பார்க்கிங் பார்க்கிங் வந்து ஸ்லோப் டெஸ்ட்டுன்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. இது ஸ்லோப் டெஸ்ட் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து காரை வந்து ஸ்லோப்பில் இப்போ ஃப்ரிட்ஜு மாதிரி இருக்கும், ஸ்லோப்பில் ஹில்லில் வந்து காரை வந்து எடுத்துகிட்டு இந்த சேமில் நிப்பாட்டணும். நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் எண்டிங் பாயிண்ட் இருக்கும், அது சென்ட்ரல் நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த காரை வந்து எடுத்துகிட்டு போகணும். இதுதான் வந்து ஸ்லோப் டெஸ்ட்டோட ப்ரொசீஜர். அடுத்தது வந்து ஸ்லோப் டெஸ்ட்டுக்கு அடுத்தது எமர்ஜென்சி பிரேக்கு. எமர்ஜென்சி பிரேக் எதுக்கு அப்படின்னா, திடீர்னு வந்து சடனாக உங்கள் சா நீங்கள் போகிற சாலையிலேருந்து யாராவது சடனாக கிராஸ் பண்ணுறாங்க அப்படின்னா எமர்ஜென்சி பிரேக் அடிக்கணும். இதுக்காக தான் எமர்ஜென்சி பிரேக் வந்து வச்சுருக்காங்க. எமர்ஜென்சி பிரேக்கோட என்ன இது என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட ஸ்டார்டிங் பாயிண்ட் எண்டிங் பாயிண்ட் இருக்கும். நீங்கள் வந்து அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்தோடனே அதுக்கு ஒரு அலாரம் வரும். அந்த அலாரம் வந்தோடனே நீங்கள் எமர்ஜென்சி பிரேக் அழுத்தணும். அப்படி அழுத்துறப்போ வந்து உங்கள் கை பாக்கம், உங்களுடைய தலை, அப்புறம் வந்து உங்கள் கால் பாக்கம்லாம் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அது பார்க்கிங்கில் ஃபுல்லாக சென்சார் தான், யாரும் உங்கள் கூட வர மாட்டாங்க. நீங்கள் மட்டும் தான் வண்டி ஓட. அடுத்ததான் நீங்கள் போட போகிற பார்க்கிங் வந்து கேரேஜ் பார்க்கிங். கேரேஜ் பார்க்கிங் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, கேரேஜ் பார்க்கிங் கேரேஜ் பார்க்கிங்கிறது வேறு ஒன்றும் கிடையாது, ரிவர்ஸ் பார்க்கிங்கு. ரிவர்ஸில் வந்து பார்க்கிங் பண்ணுறது தான் கேரேஜ் பார்க்கிங்கு. கேரேஜ் பார்க்கிங் முடிஞ்ச உடனே அடுத்தது வந்து ஆங்கிள் பார்க்கிங் போடுற மாதிரி இருக்கும். இந்த ரிவர்ஸ் பார்க்கிங் ஆப்போசிட் தான் ஆங்கிள் பார்க்கிங். இப்போ ரிவர்ஸில் வந்து இங்கே கேரேஜ் பார்க்கில் வந்து ரிவர்ஸில் வந்து பார்க்கிங் போனீங்க, ஆங்கிள் பார்க்கிங்கில் வந்து டைரெக்டாக போய்ட்டு பார்க்கிங் போனீங்க. இது இவ்வளோ தான் வித்தியாசம். அடுத்தது கேரேஜ் பார்க்கிங், ஆங்கிள் பார்க்கிங் இதெல்லாம் முடிஞ்ச பிறகு அதுக்கு அடுத்தது வந்து பேரலல் பார்க்கிங். பேரலல் பார்க்கிங் என்னென்னா பார்த்தீங்கன்னா அப்படின்னா, இதில் வந்து இதுலேயும் ரிவர்ஸில் தான் வந்து பார்க்கிங் பண்ணணும். இது வண்டி வந்து பேரலாக வந்து பார்க்கிங் பண்ணுறது தான் பேரலல் பார்க்கிங் சொல்கிறாங்க. ஸோ பார்க்கிங்கில் வந்து அஞ்சு பார்க்கிங் இருக்குது. இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த ஸ்கூலில் வந்து அசஸ்மெண்ட் பார்க்கிங்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. அந்த டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் பண்ணணும். அதில் வந்து காரில் வந்து நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்க. கார் ஃபுல்லாக வந்து சென்சார் கண்ட்ரோலில் இருக்கும். நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணலை, லைன் கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபெயில் ஆகிருவீங்க. எல்லாம் கேமராவில் சென்சார் கண்ட்ரோலில் இருக்கும், கரெக்டாக கண்டுபிடிச்சிரும். ஸோ இதில் வந்து பார்க்கிங் அசஸ்மெண்ட் பார்க்கிங்கில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தது வந்து ஆர்டிஏ பார்க்கிங் புக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆர்டிஏ பார்க்கிங் புக் பண்ண உடனே இது சேம் ப்ரொசீஜர் தான். ஆர்டிஏ பார்க்கிங்கு ஒன்றும் ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ஈஸியானது தான். அதுலேயும் பாஸ் பண்ணிடலாம். நீங்கள் ஆர்டிஏ பார்க்கிங் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தது வந்து என்னென்னா final test, R T A final test. இந்த ஆர்டிஏ ஃபைனல் டெஸ்ட்டுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுப்பாரு, உங்களோட இன்ஸ்ட்ரக்டர் வந்து ட்ரைனிங் கொடுப்பாரு. என்னென்ன ட்ரைனிங் கொடுப்பாரு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் நைட்டு நைட்டு டிரைவ் வந்து ட்ரைனிங் கொடுப்பாரு. நைட்டு டிரைவில் வந்து என்னென்ன நீங்கள் பண்ணணும், என்னென்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு டிரைவ் ஒன் ஹவர் கொடுப்பாரு. நைட்டு டிரைவ் முடிஞ்ச உடனே அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து ரோட்டில் வந்து ஸ்பீடு லிமிட்டில் வந்து எந்தெந்த ஸ்பீடில் ஸ்பீடு சைன் எப்படி ஃபாலோ பண்ணணும், ஸ்டாப் சைனு, கிவ்வே சைனு, அப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதிகள் இருக்குது, எல்லாத்தையும் எப்படி ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதை சொல்லி தருவார். அதுக்கப்புறம் வந்து ரோட்டில் வந்து நூற்றி இருபது நூற்றி இருபது ஸ்பீடு ரோட்டில் வந்து உங்களை அழைச்சிட்டு போவார். அழைச்சிட்டு போய்ட்டு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் ட்ரைனிங் கொடுப்பாரு. அதெல்லாம் ட்ரைனிங் கொடுத்து முடிஞ்ச உடனே உங்களுக்கு வந்து ஆர்டிஏ டெஸ்ட் வந்து புக் பண்ண சொல்லுவார் உங்கள் இன்ஸ்ட்ரக்டரு. நீங்கள் புக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து இப்போ நாளைக்கு வந்து ஆர்டிஏ டெஸ்ட்டு பத்து மணிக்கு இருக்குங்கன்னா நீங்கள் வந்து ஒம்பதரைக்கே போயிடணும், அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிடணும்.
ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே போனால் தான் அங்கே ஒரு சில ப்ராசஸ்லாம் இருக்குது, வெயிட் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் நேம் வந்தோடனே நீங்கள் வந்து ஆர்டிஏ அதிகாரி கூட போகிற மாதிரி இருக்கும். உங்கள் கூட ஒரு மூ ரெண்டு பேர் வருவாங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வண்டியில் ஏறி உட்காந்த உடனே என்ன என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் சீட்லாம் கரெக்டாக அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அப்புறம் வந்து கிளாஸ்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கா, எல்லாத்தையும் அட்ஜஸ்ட்மெண்ட் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பின்னாடி ரெண்டு பேர் உட்காந்துருப்பாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து சீட் பெல்ட்டு போட சொல்லணும். ஏன்னா இதுதான் மெயினாக முக்கியமான ஒன்று. அவங்க ரெண்டு பேரும் சீட் பெல்ட்டு போடலாம் நீங்கள் போட சொல்லணும். தவறுதலாக சீட் பெல்ட்டு போட்டாங்க அப்படின்னா அதையும் வந்து மாற்றி போட சொல்லணும். ஏன்னா நீங்கள் சீட் பெல்ட்டு போடாமல் நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்களை ஃபெயில் பண்ணிடுவாங்க. அப்புறம் வந்து ஒரு சில ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும். உங்கள் கூட வந்து ஒரு ஆர்டிஏ அதிகாரி இருப்பார். நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க, சாலை விதிகளை எப்படி கடைப்பிடிக்கிறீங்க, கரெக்டாக வந்து சாலை விதிகளை ஃபாலோ பண்ணுறீங்களா அப்படின்னு பார்த்துட்டே இருப்பார். ஒரு பதினஞ்சு நிமிஷம் உங்களை ஓட்ட சொல்லுவார். அந்த பதினஞ்சு நிமிஷத்துலேயே வந்து உங்களை கணிச்சிருவார், நல்லா ஓட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் நல்லா ஓட்டுனீங்க அப்படின்னா நீங்கள் பாஸ் ஆயிடலாம். ஸோ இதுதான் driving license போடுறதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். ஈஸியாக போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப பயப்படாதீங்க. நீங்கள் driving license போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து துபாயில் வந்து நீங்கள் ஹெல்ப்பராகவோ லேபராகவோ இருக்கீங்க அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகலாம். சேலரி இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு வந்து முதல்ல driving license போட்டிங்கன்னா வாழ்க்கையில் முன்னேறலாம். அவங்க குடும்பத்தை வந்து நடத்துறதுக்கு வந்து தேவையான சம்பளமும் கிடைக்கும், ஒரு நல்ல வேலையும் கிடைக்கும். ஸோ நீங்கள் driving license போடுறதுன்னு போடுற மாதிரி இருந்தால் இந்த வீடியோவை பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பண்ணலாம், லைக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.